வாருங்கள் உறவுகளே பேசலாம். ஃபஸ்ட் லைவ் அப்படியே நெட்டு ஸ்லோவாயிடுச்சு, நெட்டு மாற்றி போட்டிருக்கோம். வாருங்கள் பேசலாம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் பேசலாம். ஊட்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கிளைமேட் இன்றைக்கெலாம். வெயில் இருந்துச்சு, மழை இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கேரளா சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் இருந்தாங்க. வாருங்கள் உறவுகளே பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தலைக்கு மேலே ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளே பேசலாம். அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுங்க. ஊட்டியை பற்றி கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எலிஃபென்ட் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள் உறவுகளே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். இல்லை எங்கேருந்து பேசுகிறீங்க? வாருங்கள். நம்ம வியூவர்ஸ்லாம் வாங்க பேசலாம், மனம் விட்டு பேசலாம். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைவ் பண்ணோம், கட் ஆயிடுச்சு நெட் ஸ்லோவானாலே புதுசாக போட்டு வேறு வேறு நெட்டில் வந்திருக்கோம். வாருங்கள் உறவுகளே பேசலாம்.
Sir, what are you doing? வாருங்கள் உறவுகளே வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஊட்டியிலலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலை மாலை கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. மதியானம் நல்ல வெயில் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊட்டியில் வந்து இன்றைக்கி தகவல் என்னென்னா, இன்றைக்கி கேரளா சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்தாங்க. எல்லாம் குரூப் தான். தமிழ்நாடு சுற்றுலா பயணி குறைவு, கர்நாடகா சுற்றுலா பயணி கம்மியாக தான் இருந்தாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஊட்டி நீங்கள் சுற்றி பார்க்குறேன்னா இந்த மாதிரி டைம் தேர்ந்தெடுத்திங்கன்னா நல்லா பிளேஸை பார்க்கலாம். எல்லாமே டிஸ்டர்ப் இல்லாமல் பார்க்கலாம். எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணா. நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் போட்டுங்க. புதுசாக யாரும் வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி ஏதாவது தகவல் தெரியும்னா சொல்லுங்கள், வேணும்னா சொல்கிறேன் டீட்டெயில்ஸ்லாம். கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் இருக்குது ஊட்டியை பற்றி போட்டிருக்கேன், பாருங்கள். எந்தெந்த பிளேஸ் எவ்வளோ போகணும், என்ன டிஸ்டன்ஸ் இப்படியெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவில் போய் பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்காது, வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ராவலிங், அனிமல்ஸு, இயற்கை காட்சிகள், விலங்குகள், இந்த மாதிரி சம்மந்தமாக வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஊட்டியில் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. வெளியே போனால் நல்ல குளிர் இருக்குது. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா உறவுகளே? ஊட்டி கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்து நிறைய பார்த்துட்டு அது நம்ம தான் போடுறது. பாருங்கள் பாருங்கள் மக்களே. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஊட்டியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஊட்டி பற்றி எதுனா நம்ம வீடியோக்கு லைவில் வந்தீங்கன்னா பேசலாம். ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எங்கேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். எங்கே பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊட்டியை பற்றி கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் இருக்குது. 3000க்கு மேற்பட்ட வீடியோலாம் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆண்டனி ரோபின் வாருங்கள் சகோ வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். வாருங்கள் உறவுகளை பேசலாம். ஹாய். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க, லைக் போட்டுக்கலாம். அந்தோணி ரோபின் சகோ வாருங்கள் வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? எல்லாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க மக்களே. குளிராக இருக்குது தோழரே. ஊட்டியிலேருந்து தான் லைவ் போட்டிருக்கோம். குளிராக இருக்குது, ஜர்க்கின்லாம் போட்டிருக்கோம். ஏன்னா ரொம்ப குளிர் இருக்குது. பகல் டைம் நிறைய குளிராக இருக்குது. காலையில் இப்போ 9 மணி வரை குளிர் இருக்குது. மதியானம் கொஞ்சம் வெயில் அடிக்குது. சாயங்காலம்னா நல்ல குளிர் இருக்குது. தூத்துக்குடி. ஓகே தோழரே, நம்ம ஊட்டியிலேருந்து லைவ் போட்டிருக்கோம். இன்றைக்கி என்னென்னு கேட்டால் ஊட்டியில் சுற்றுலா பயணிகள்லாம், கேரளா சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க இன்றைக்கி. கர்நாடகா கொஞ்சம் கம்மி தான். தமிழ்நாடு பட்டுக்கோட்டையிலேருந்து நிறைய சுற்றுலா பயணிகள்லாம் வந்தாங்க. தமிழ்நாடு, சென்னை இந்த பக்கம்லாம் வந்திருந்தாங்க. நீங்களாம் எந்த ஊர், சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஊட்டியை பற்றி எதாவது தகவல் தெரியும்னா கமெண்டில் போடுங்க. டீட்டெயில்ஸ் எது வேணுன்னா சொல்கிறேன். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க, லைக் போட்டுக்கலாம். அப்போ நம்ம போடுற வீடியோலாம் உடனே உடனே கிடைக்கும். கிட்டத்தட்ட ஊட்டியை பற்றி 3000 வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். எனக்கு எலிஃபண்ட் சம்மந்தமான ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன் சகோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லா குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா இருக்காங்களா என்னன்னு சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஊரில் கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குது? தூத்துக்குடியெலாம் கிளைமேட் இருக்குது. ஊட்டி எஸ், ஊட்டியில் சுற்றி பார்க்கணுன்னா இந்த மாதிரி டைமிங்லாம் வந்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள்லாம் கம்மியாக தான் இருக்காங்க. எல்லா பிளேஸும் டிஸ்டர்ப் இல்லாமல், டிராஃபிக் இல்லாமல் பார்க்கலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டியை பற்றி கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் இருக்குது, பாருங்கள் மக்களே. பிடிச்சி அப்படியே இருங்க, பேட்டரி லோவாகிட்டே இருக்கு. வாருங்கள் உறவுகளே பேசலாம். இல்லை எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஹாய் அங்கிள் சொல்லத்தா. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுற சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும் கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் இருக்கு போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இன்றைக்கி எலிஃபென்ட் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் உறவுகளே. வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். சார்ஜ் கம்மியாச்சு, சார்ஜ் போட்டாச்சு. ஐ சோல்ட் ஹார்ட் அந்தோனி ரோபின். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச்சிங் போட்டு லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி போட்டிருப்போம். கிட்டத்தட்ட சுற்றுலா சார்ந்த வீடியோ, டீ எஸ்டேட்டு, அனிமல்ஸு இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருப்போம். பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊட்டியிலலாம் நல்ல குளிர் இருக்குது, காலை மாலை. நீங்களும் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இல்லை நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள் உறவுகளே. ஃப்ரீயாக இருந்தால் வாருங்கள் பேசலாம். அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம் வந்துடுறேன். குளிர்னால ஜர்க்கின் போட்டிருக்கேன். நல்ல குளிர் இருக்குது ஊட்டியில், ஆனால் ஜர்க்கின் போட்டு இருக்கேன். அந்த கொஞ்ச நேரம் ஆகிட்டு தூங்கிடுவோம். ஒரு அரை மணி நேரம் தூங்கிடுவான். வாருங்கள் உறவுகளே வணக்கம். Solur heart name, Solur heart name. நம்ம சேனலை பாருங்கள். வாழ்க வளமுடன். ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட்டுக்க மக்களே. ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா ஊட்டி கண்ணன் அப்படின்னு போட்டிருப்போம். அது நம்ம தான் ஊட்டியை பற்றி வீடியோ போடுறதெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அண்ணா ப்ளீஸ் சைல்ட் அவுட் ரிஷிவின். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கே இருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் மட்டும் லைக் போட்டுக்கலாம். மூணு புள்ளி இருக்குது, அது டச் பண்ணி இந்த மாதிரி சிம்பிள் வரும். டச் பண்ணி லைக் போடலாம். இல்லைன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கலாம் மக்களே.
ஊட்டிலாம் பயங்கர குளிர் பாருங்கள், ஜர்க்கினோட தான் இருக்கும். நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளே பேசலாம். ஊட்டிக்கெல்லாம் வந்து காலை மாலையில் நல்லா மிஸ்ட் இருக்கும். ரொம்ப கவனமாக வாங்க. ரோட் சைடெல்லாம் இடம் இருந்தால் பார்க் பண்ணுங்கள். எல்லாம் எல்லா இடத்தையும் கண்ட மாதிரியே பார்க் பண்ணிங்கன்னா விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு. ரொம்ப உஷாராக வாங்க. ஊட்டியை வந்து கவனமாக பார்த்துட்டு போங்க மக்கள். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து ஊட்டிக்கு வந்தாங்க சுற்றுலா பயணிகள்லாம். இன்றைக்கி கேரளா நிறையா வந்துருந்துச்சு. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டிலேருந்து, பட்டுக்கோட்டையிலேருந்து, சென்னையிலேருந்து நிறைய பேர் சுற்றுலா பயணிகள் வந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு டூரிஸ்ட் கம்மி தான், கேரளா டூரிஸ்ட் அதிகமாக இருந்தது. ஊட்டியில் நல்ல கிளைமேட்டு, காலை மாலை சில்லு, மதிய நேரத்தில் நல்ல வெயில் இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டு தான் ஊட்டி, சூப்பர் கிளைமேட்டு. இந்த மாதிரி சமயத்தில் வந்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் பார்க்குறதுக்கு எல்லா இடமும் ஃப்ரீயாக போய் பார்க்கலாம். ரூமு வாடகையெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். டிஸ்டர்ப் இல்லாமல் எல்லா பிளேஸும் பார்த்துட்டு போகலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி எதாவது தெரியும்னா கமெண்டில் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், சொல்கிறேன்.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளே பேசலாம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவர் வாழ்க வளமுடன். வாருங்கள், ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். வாருங்கள், ஃப்ரீயாக இருந்தால் மனசு விட்டு பேசலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம சேனலை எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக இருந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். லைக் போட்டு வாங்க, பேசலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக இருந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். இன்றைக்கி எலிஃபென்ட் சம்மந்தமான ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா கர்நாடகா கார்டன் பற்றி போட்டிருக்கோம். கர்நாடகா கார்டன் தமிழ் ஊட்டியில் இருக்குது. இந்த மாதிரி கார்டனும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, இன்னும் 2 நிமிஷம் இன்றைக்கி லைவ் முடிச்சிடலாம். 10 மணி ஆக போகுது. இன்னும் ஒரு 2 மினிட்டு. வாருங்கள் உறவுகளே பேசலாம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை காட்சிகள், அனிமல்ஸு, ட்ராவல்ஸு, ஊட்டி சம்மந்தமான வீடியோலாம் போட்டிருப்போம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
உன்னால் முடியும் தம்பி தம்பி. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே போடுற லைவு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு சீக்கிரம் வர முயற்சி பண்ணுறேன். இதுவரையும் நம்ம சேனலுக்கு வந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. நாளைக்கு வர 9 மணிக்கு லைவ் போடுறேன். வாருங்கள், பேசலாம். ஊட்டியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஊட்டியை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணால் சொல்லிடலாம். சுற்றுலா பயணிகளை டெய்லி டெய்லி என்ன நடக்குது, எது நடக்குது சொல்லுவோம். இது சார்ந்த லைவில் வரும். ஊட்டியை பற்றி உங்களுக்கும் தெரியும்னா சொல்லுங்கள். ஏதாவது தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இப்போல்லாம் சுற்றுலா பயணிகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி ரூமு வாடகைலாம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. சரி, உங்கள் சூழ்நிலை பொறுத்து ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் ஊட்டியில் இந்த மாதிரி சமயத்தில் நல்ல கிளைமேட்டு, காலையில் சில், சாயங்கால டைமில் நல்ல சில் கிளைமேட் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தை பயன்படுத்திக்கணும்னா சுற்றுலா பயணி கம்மியாக தான் இருக்காங்க. கேரளா டூரிஸ்ட் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு சுற்றுலா கம்மியாக தான் இருக்குது. நார்மலாக இருக்குது. இன்னும் ஒரு 40 செகண்டு. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச்சிங் பண்ணிட்டு லைக் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஊட்டியை பற்றி 3000 வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். இன்றைக்கி எலிஃபெண்ட் சார்ந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ஊட்டி கண்ணன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். அதான் நம்ம வீடியோலாம் போடுறது, ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுறது. வீடியோ இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நமோ நாராயணா. இதுவரை நம்ம சேனலுக்கு வந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் நாளை 9 மணிக்கு வாருங்கள், பேசலாம். மனம் விட்டு எதாக இருந்தாலும் பேசலாம். பேசி சந்தோஷமாக போகலாம். வாருங்கள், வணக்கம், பாய் பாய். மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். ஒரு 30 செகண்டு.
ஓகே மக்களே, பாய் பாய்.